வர்க்கீஸு, உன் ஆஃபீஸில் ஏதாவது வேலை இருக்கான்னு கேட்க சொன்னேன் இல்லையா, கேட்டியா எப்படி?
ஆமா செல்வா, கேட்டு வச்சிருக்கேன். அடுத்த மாசம் ஒருத்தர் ரிலீவ் ஆகுறாராம். அவர் ஆன பிறகு ஒரு வேக்கன்ட் இருக்கேன் பாத்துக்க. அப்ப அவள்கிட்ட சொல்றியா?
ஆமாம் கீதா பாவம், காணும் போதெல்லாம் கேட்டுட்டு இருக்கியா. அவர் வேற வேலைக்கு போயிட்டு வாரத்துக்கு ஒரு வாட்டி தான் வீட்டுக்கு வராரு. இதுனா டெய்லி வீட்டுக்கு வந்துட்டு போகிற மாதிரி இருக்குல்ல, அதனால தான் கேட்க பார்த்துக்க.
அங்க நான் சொல்லி தான் வச்சிருக்கேன் செல்வா. அவர் மாறணும்னா ஜார்ஜா போய் சேர்த்து விட்டுறலாம், சரியா?
ஆ சரி வர்க்கீஸு, அந்த உன்னையும் ஹெல்ப் பண்ணிடுறேனா.
சரி செல்வா. ஆமா, நீ வேலை வாங்கி குடிக்கிறது உமாவுக்கு தெரியுமா எப்படி?
ஐயையோ, நீ வேற வாயை விட்டுறாத. அவ மட்டும் தெரிஞ்சுன்னு நினச்சிக்க என்ன சப்பா, யோசிச்சே பார்க்க முடியல, என்ன பண்ணுவானே தெரியல. அதனால அங்கே சொல்லிடாத.
<laughs> ஆ, உனக்கு உமாளுக்கு மேல இவ்வளவு பயம் இருந்த பிறவும் ஜார்ஜுக்கு எவ்வளவு தைரியமா ஹெல்ப் பண்ற செல்வா. இருந்தாலும் உனக்கு தில் ஜாஸ்தி தான்.
ஃப்ரெண்டு இல்லையா, நம்பிக்கை ஆட்டுட்டா இனி வேலை வாங்கி தர மாட்டேன்னு சொன்னா அவள் ஏதாவது நினைப்பா, நம்ம மட்டும் டெய்லி வேலைக்கு போகிறோம், அவனு ஒரு வேலை வாங்கி தர முடியலையேன்னு நினைப்பா. அதனால தான் வெளியெல்லாம் சொல்லிடாத, சரியா?
சரிப்பா, நான் வெளியே சொல்லல.
செல்வா.
என்னக்கா?
என்ன செல்வா, உனக்கு உன் மைனியாருக்கும் ஏதாவது பிரச்சனையா? இல்லை உன் பொண்டாட்டிக்கும் உன் மைனியாருக்கும் ஏதாவது பிரச்சனையா என்ன?
அப்படியெல்லாம் எதுவும் இல்லைக்கா, யாருக்கும் யாருக்கும் பிரச்சனை எதுவும் கிடையாது. எல்லாரும் நல்லா பேசிப்பாங்களே. அங்கே பாருங்க, இப்போ கூட எங்கள் மைனியும் உமாவும் பேசிட்டு தான் இருக்கியாவ.
பேசியாவ சிரிச்சியாவ தான் இருந்தாலும் நீ ஏதோ அவி வீட்டுக்கு சாதனம் வாங்கி குடிக்கியான்னு ஏதோ புலம்பிக்கிட்டு இருந்தாவம்மா, அதான் கேட்டேன்.
செல்வா ரொம்ப பேச்சு கொடுக்காத.
ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ஏதோ சொல்லணும்னு தோணுச்சுப்பா, அதான் சொல்லி உன்கிட்ட. வர்க்கீஸு, உன்கிட்டையும் பேசணும் தப்பா நினச்சேன். ஏன் உனக்கும் உன் வீட்லேயும் உன் மாமியாருக்கும் பொண்டாட்டிக்கும் சண்டையாமே எப்பவும் அப்படியா?
மாமியார் மருமக சண்டை இல்லாத வீடு எங்கக்கா இருக்கு. இன்னைக்கு சண்டை போடுவாவ, நாளைக்கு சேர்ந்துப்பாவ. அதெல்லாம் நம்ம கணக்கு பார்க்க கூடாது, பார்த்துடுங்க.
இருந்தாலும் இது ரொம்ப தான் சண்டை பொடியாவாப்பா. தொட்டதுக்கும் பிடிச்சதுக்கும் சின்ன பொண்ணை போட்டு உங்கள் அம்மா திட்டிகிட்டு இருக்கு. பாவம் சின்ன பொண்ணு, அவளாக இருக்கவே அமைதியாக போடுறா. வேற யாருன்னா என்னத்தை சொல்ல,
ஆ நான் பார்த்துக்கிட்டேன்க்கா.
என்னத்தை தான் சொன்னாலும் பிடி கொடுக்காம பேசியானு ரெண்டு பேரும் சொல்லி வச்ச மாதிரி.
என்ன வர்க்கீஸு, இந்த அக்கா வேற இப்படிலாம் சொல்லிக்கிட்டு போகுது?
அந்த அக்காவோட வேலையே அதுதான்.
ஏதாவது தனக்கு தெரிஞ்சதோ தெரியாததோ பாதி அங்கேயும் இங்கேயும் விட்டு போட்டு சொல்லணும். ஆ, அதான் விட்டு, அதெல்லாம் மனசுலயே ஏத்திக்காத. அங்க பாரு, கூட்டம் போட்டுட்டு இருக்கியாவ, என்னவா இருக்குன்னு தெரியலையே.
வா, ஒரு எட்டு என்னன்னு போய் பார்த்துக்கிட்டு வருவோம். இவ்விய மூணு பேரும் சேர்ந்துருந்தாலே ஏதாவது ஒரு வில்லங்கத்துக்கு தான் சேர்ந்துருப்பாவ. வா போய் பார்க்கலாம்.
எங்க இருந்தாலும் சின்ன பொண்ணுங்க சத்தம் மட்டும்தான் கணீர்னு கேக்குது. பாரான் சிரிப்பையும் களிப்பையும்.
உமா இதுல பாவம் பேசியது கொஞ்சம் அமைதியாக தான் பேசுவா. ம், வா போ, பாவம் போ. என்ன நாலு முடி அடுப்பு கம்னு நிற்கிற மாதிரி இப்படி கடுப்பா மூஞ்சி வச்சுட்டு இருக்கிறிய? கொஞ்சம் சிரிங்களாம், பார்க்கறதுக்கே பயமா இருக்கு. செப்பா கொஞ்சம் சிரிச்சாத தொலைங்க அம்மா.
அவிய எப்படி சிரிப்பாவ சின்ன பொண்ணு? சிரிக்கிறதுங்கிறதே அவங்க மறந்து போயிருப்பாவ. என்னக்கா நான் சொல்லியது சரிதானா? உங்களுக்கு சிரிப்பே வராது தானக்கா? இழுவ வாயை மூடிக்கிட்டு இருந்துக்க பார்த்துக்க. என் பொறுமையை ரொம்ப தான் சோதிக்க. உமா, எப்போ நான் இதை மாதிரி போக மாட்டேன். ஏன்க்கா என்னாச்சு? என்னக்கா வாங்கிட்டு வந்த சாதனங்கள்ல ஏதாவது மிஸ் ஆயிடுச்சோ? வேற ஏதாவது வாங்கணுமாக்கா? வாங்கணுன்னாலும் சொல்லுங்க. உங்களுக்காக, உங்க ஒருத்தங்களுக்காக நானே மறுபடியும் கடையில் போயிட்டு வாங்கிட்டு வந்துட்டேன்க்கா. இழுவ, ஆ ரொம்ப நக்கல் அடிச்சாதானே இழுவ. ம்,
என்னாச்சு உமா, நாலு முடி இவ்வளோ கடுப்பாக இருந்து பார்த்ததே இல்லை. வீட்டில் எல்லா சாதனம் வாங்குனதுக்கு இவ்வளோ கடுப்பு?
கரெக்டாக கேட்ட சின்ன பொண்ணு. அப்படி கேளு. வீட்டில் எல்லா சாதனமும் வாங்கணும்னு லிஸ்ட்டு கொடுத்தாவ, நானும் வாங்கி கொடுத்தேன். அதுவும் அத்தானை கூட்டிகிட்டு போய் தான் வாங்கி கொடுத்தேன். அதுக்கு இவ்வளவு கோபம் பாரு. வேற தான் வாங்கணும்னா சொல்லுங்க, வாங்கி தரேன்னு சொல்லியாச்சு. புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாவ.
ம்? என்ன நாலு முடி, நீங்கள் கேட்ட சாதனம் தானே அவள் வாங்கி தந்துருக்கிய, அப்புறம் எதுக்கு இவ்வளோ கோவம்? செப்பா.
என்ன பண்ண, நீ சும்மா இரு, நானே கடுப்பில் இருக்கேன். வேண்டானா சொல்லுங்கக்கா, மறுபடியும் கடையில் கொண்டே கொடுத்துக்கிட்டு காசை வாங்கி நான் எடுத்துக்கிட்டேன். இழுவ சரியா வாங்கிட போறா, அமைதியாக இருந்து தொலைன, சும்மா கடுப்பேற்றிக்கிட்டு.
சரி அதெல்லாம் விடுங்க. லட்சுமி அக்களுங்க மைனியருக்கு ஆடு கொண்டு வந்தாவளா? எப்படி கல்யாணத்துக்கு போகணுமா எப்படி? அதை பற்றி சொல்லுங்களா.
ஆமாம் சின்ன பொண்ணு, காடு கொண்டு வந்தாவ பார்த்துக்க. அம்மா நம்ம எப்போ போகிறது?
கல்யாணத்து அன்னைக்கு காலையில் சீக்கிரமே போயிடலாம்க்கா, ஜாலியாக இருக்கேன் இல்லையா? ம், எப்படி?
ராணி அக்காலாம் லட்சுமி அக்காலாம் எப்போ வருவாவ?
ராணி அக்கா நம்ம கூட கூட்டிகிட்டு போகலாம். லட்சுமி அக்கா 2 நாளைக்கு முன்னாடியே போயிடுவாவ இல்லையா? ம் எப்படி? ம்
சின்ன பொண்ணு நல்ல பட்டெல்லாம் கொடுத்துக்கிட்டு அழகா நிற்கணும்னா பெரிய பணக்கார வீட்டு கல்யாணம், நல்லா சாப்பிட்டுட்டு எடுத்துட்டு வந்துடலாம். ம்.
ஆமாக்கா, நானும் அதைத்தான் சொல்லணும்னு நினச்சேன். நல்ல சாப்பாடு போடுவோம் பார்த்துடுங்க. ம் என்ன மைனியோ ஒரே சிரிப்பா இருக்கு?
அட ஆமாம் செல்வா, லட்சுமி அக்காளுக சொந்தக்கார கல்யாணத்துக்கு போனோம் இல்லையா, அதை பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம். எப்படி சேர்ந்து கார்ல எல்லாரும் போயிடுவோமா?
ஆமா பத்தியா வர்க்கீஸு, நம்மளும் போனோம் இல்லையா?
ஆமா செல்வா, அப்ப எல்லாரும் சேர்ந்து கார்லயே போயிட்டு வந்துடலாம்.
ஏங்க என்கிட்டையும் ஓகேவான்னு கேளுங்கங்க.
என்ன உமா, கார்லயே போயிட்டு வந்துருவோமா? உனக்கு ஓகேவா?
ஆமாங்க, எனக்கு ஓகேங்க.
வாங்க உமாலாம் செல்வாடனை பேசிட்டு இருக்கட்டு, நம்ம எல்லாரும் போயிடுவோம். என்ன சின்ன பொண்ணு உமா அவ கிண்டல் அடிக்கியா? அவ கொஞ்சம் பேசுறதுதான் இப்படி, மற்றபடி உமா பாவம் தெரியுமா?
ஆமாம், நல்லா பாவம் உமா, நல்லா பாவம், பிழைக்க தெரிஞ்சவா. ச்சே, அவ்வளோ காய்கறி பில்லு மளிகை பில்லுலாம் என் தலையில் கட்டிட்டா பாரு. ம்.
என்ன மைனியோ?
இல்லை ஒன்றும் இல்லை செல்வா, காரில் போகும்போது இவியலையும் கூட்டிகிட்டு போகலான்னு நினச்சேன்.
ஆமா, எல்லாரும் கார்டு கொடுத்துருக்கா எப்படி? ஆமா அண்ணே, எல்லாருக்கும் கார்டு கொடுத்துருக்கு. ஊருக்கு எல்லாருக்கும் சேர்த்தான் கார்டு கொடுத்துருக்கு. நீங்க நினைக்க ஆளுக்கும் கொடுத்துருக்கு. அப்படியா? சரி சின்ன பொண்ணு.
செல்வா, உமா.
ஆ நான் நினைக்கலன்னா என் உமா தான். உமா அவங்க கார்டு கொடுத்துருக்கலையா? நாங்களும் வாரோம்.
செல்வா, சாப்பாடெல்லாம் நல்லா இருக்கும் போல. ஆ, சிக்கன் பிரியாணிலாம் நிறைய போடுறாங்களாம், கேட்டுட்டேன்.
ஐயா, சிக்கன் பிரியாணியா? ஏன் மட்டன் பிரியாணி கிடையாதா?
மட்டன் பிரியாணியும் போடுவாங்கன்னு நினைக்கேன். இல்லை, ஏன் மட்டன் பிரியாணி கேட்கியா? நீ சிக்கன் பிரியாணி சாப்பிட மாட்டியா?
நான் எந்த பிரியாணியும் சாப்பிடுவேன். கீதாவுக்கு சிக்கன் பிரியாணி பிடிக்காது, அதனால சொன்னேன்.
செல்வா, உமா.
அவளுக்கு சிக்கன் பிரியாணி பிடிச்சாதுன்னு உனக்கு எப்படி தெரியும்?
தீந்தான் செல்வா.
அது அது ஒரு நாள் பேசும்போது சொன்ன உமா, அதனால தான் சொன்னேன்.
உன்னை இப்படியே விட விட நீ தலைக்கு மேலே தான் போயிட்டுருக்கியா.
வாடிரு.
எங்க ஓடவா பாக்கியா?
செல்வா தீந்தான் இன்னைக்கு.
பாவ செல்வாண்ணா.
சரி, சிரிச்சிட்டு இருந்தது போதும், வீட்டுக்கு வா. அம்மா வேற தேடிட்டு இருப்பாவ.
நீங்க கொஞ்சம் முன்ன போங்கங்க, என்ன வாரேன்.
வானா வா சின்ன பொண்ணு.
சரி பின்ன வாரேன்.
ம், கல்யாண வீட்டுக்கு சூப்பராக போய் நிற்கணும். ம், இது யாரும் எதிர்பார்க்காத அளவுக்கு அழகாக கிளம்பி போய் நிற்கணும் வசந்தி. ம்.
ஏம்மா, எனக்கு கொஞ்சம் காலேஜுக்குள்ள ப்ராஜெக்ட் உள்ள சாதனங்கள் எல்லாம் வாங்கணும்மா, போயிட்டு வருவோமாம்மா. எம்மா எனக்கும் தாம்மா, எனக்கும் கொஞ்சம் வாங்க வேண்டிய சாதனம்லாம் இருக்குமா. பரிச்செல்லாம் வருது பார்த்தீங்களா? நம்ம 3 ரூமா போயிட்டு வருவோமா? என்ன டீ எல்லாம் அந்த நேரம் தான் சொல்லுவீங்களா? 2 நாள் வீட்டில் கிடந்தே இல்லையா சனி ஞாயிறு, அப்போ எல்லாம் சொல்ல முடியாது. இன்னைக்கு தான் சொல்ல தோணுச்சோ? நீங்களே போய் வாங்கிடுங்க. சும்மா எப்போ பார்த்தாலும் இது ஒரு பழக்கமாகவே போய் போச்சு இல்லை உங்களுக்கு? ஏம்மா புரியாமல் பேசுறிய? எப்போ வாங்க சொல்லியாவோ அப்போ தானே வாங்க முடியும். நீங்கள் வேற, காலேஜில் கூட உள்ள பிள்ளைங்க எல்லாம் முடிச்சு வரும்போதே வாங்கினாவ. நீங்கள் என்ன சொன்னீங்க? வீட்டுக்கு வா நம்ம சேர்ந்து போய் வாங்கலாம் தானே சொன்னீங்க. சரிடி, அதை ஞாயிற்றுக்கிழமை சொல்லிருக்கலாம் இல்லையா நீ? ஏம்மா ஞாயிற்றுக்கு சொன்னதை எப்படி ஞாயிற்றுக்கிழமை சொல்ல முடியும்? சும்மா புரிஞ்சுக்காம பேசுவ. எப்பவும் அதே பட தப்ப பண்ணிக்கிட்டே இருங்க. என்ன சத்த? ஒன்றும் இல்லை மக்களே, கடைக்கு போகணுமா, நிறைய சாதனம் வாங்க வேண்டியது இருக்கா, அதான் வாங்கன்னு கூப்பிட்டுட்டு இருக்காவ. இதை அப்பவே சொல்லிருக்கலாம்ல.
என்ன மோனிஷா, தேவைப்படுற விஷயத்த முதல்ல வாங்கி வைக்க தெரியாதா?
அது இல்லைண்ணே, நேற்றுக்கு தான் சொன்னாவ, அதான் சொல்ல வேற மறந்து போச்சு. எனக்கும் தானே வாங்கணும்.
என்னெல்லாம் கேட்குறாங்களோ வாங்கி கொடுத்துருங்கம்மா. நானும் பூங்கொடியும் வெளியே போயிட்டு வரோம்.
ஆ சரி மக்களே. அண்ணா அப்போ நானா அக்காலும் உங்கள் கூடயே வாரோம், எங்களுக்கு தேவையானதை வாங்கி கொடுங்களா.
நீங்கள் ரெண்டு பேருமா? வேண்டாம், நீங்கள் அம்மா கூடவே போய் வாங்குங்க.
ஆமாத்த, நீங்களே அவங்க ரெண்டு பேரையும் கூட்டிகிட்டு போய் தேவையானதெல்லாம் வாங்கி கொடுத்துருங்க. ஆ சரி மக்கா. அண்ணா நீங்களும் அண்ணியும் காரில் போறீங்களா பைக்கில் போறீங்களா?
காரில் தாம்மா போகிறோம். ஆனால் நீங்கள் ரெண்டு பேரும் அம்மா கூடயே போய் வாங்கிட்டு வந்துருங்கண்ணா. ஆ பூங்குடி போகலாம்.
ஆ சரிங்க. பாருங்க குமா, எப்பவும் தூக்கி வச்சுட்டு ஏன் மருமோ ஏன் பையன்னு சொல்லுவியே இல்லையா? இப்போ அவங்களும் வெளியே தான் போறாவ. கார்ல அந்த மட்டும் இடம் இல்லாமலா போச்சு. நாங்க ரெண்டு போனா. ம் ரொம்ப ஓவராக தான் இப்போ அண்ணன் பண்ணியேன்னா ச்சே கடுப்பாக இருக்கு. சரி கோவப்படாதுங்க, ரெண்டு பேருமே கிளம்புங்க, நான் கூட்டிகிட்டு போகிறேன். போங்க அம்மா, எப்பவும் அவனை அவிலம் பண்ணுற தப்ப நீங்கள் வெளியே கொண்டு வர மாட்டேங்கிறீங்க. வாட்டிக்கா. ஷோ, இது வேற பார்த்து தொலைச்சிட்டா இனி வேலைக்கு இந்த விஷயம் ஒன்றும் போதும் உலகத்துக்கும் ஊருக்கும் சொல்லி நாத்துறதுக்கு. என்ன ராணி, உன் முகன் ஏன் இப்படி மூஞ்சில அடித்த மாதிரி சொல்லிட்டு போகிறான்? நீங்களே தங்கச்சியெல்லாம் கூட்டிகிட்டு போங்க நீ. சரி அவன்தான் சொல்லியான், அதுக்கு உன் மருமகளுக்கு சப்போர்ட்டை பற்றியா? அத்தை நீங்களே கூட்டிகிட்டு போங்க நீ. அந்த ரெண்டு பிள்ளைகளையும் காரில் கூட்டிகிட்டு போனால் என்ன தப்பு? ம் என்னமோ நீ பெரிய இதில் சொன்னா இல்லையா ராணி, என் மகன் கல்யாணத்துக்கு அப்புறம் மாற மாட்டான், அவன் எப்பவும் ஒரே மாதிரி தான் இருப்பான் எடுப்பானி. எங்கே இருக்கியான் பாரு, இப்போவே இப்படி தலைகீழாக நிற்கியான். ம் எல்லாம் அந்த குட்டிய பேச்சை கேட்டுதான். ரெண்டு தங்கச்சி மார்களையும் இப்போவே வெறுக்கியான். பார்த்து பார்த்து ராணி, சீக்கிரமாக ஒன்னே வெறுத்துட போகிறான் உன் மவன். ஏதோ சொல்லணும்னு தோணுச்சம்மா சொன்னேன்.
ச்சே, கார்ல இடம் இல்லாமலா போச்சு. பாவம் அந்த பிள்ளைய. ச்சே, தங்கச்சி வரல ஏன் இவன் கூட்டிட்டு போகாம நீங்களே கூட்டிட்டு போங்க அம்மான்னு சொல்லிட்டு போறான். பாவம் என் பிள்ளைய. இவன்கிட்ட இப்படி ஒரு மாற்றம் வரேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கலையே. ச்சே.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.